ராமாவரம் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோயில் லட்சுமி நரசிம்மர் அந்த ஆலயம். இது வந்து பல நூற்றாண்டுகளாக இங்க இருக்கு.
ஆமாம்
ஸோ நீங்க சின்ன வயசுல இருந்து இந்த ஏரியால இருக்கீங்க.
ஆமாம்.
நீங்க சொல்லுங்க சிவசங்கர் சார்.
ஆ என் பேர் சிவசங்கர். நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலேருந்து இந்த ஊரில் இருக்கோம். இந்த ராமாபுர கிராம மக்களுக்கு வந்து லட்சுமி நரசிம்ம பெருமாள் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இது உள்ள மூலவர் வந்து லட்சுமி திரு லட்சுமி நரசிம்மர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வலிமை வாய்ந்த கடவுள் சொல்லி எல்லாம் சொல்லி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற உள்ள இருக்கிற பூசாரியும் சரி, சாமியா சாமியும் சரி, ரொம்ப பழமையான சாமி, கேட்டதை கொடுக்குற சாமி அவங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆனி மாதம் பிரம்மோற்சவம் நடக்கும். அது ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது ஒரு பத்து நாள் திருவிழா.
ம்.
அது ஒரு பத்து நாள் திருவிழா. தேதி ஒன்றில் கொடியேற்றத்தில் ஆரம்பித்து அப்புறம் டெய்லி ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு வாகனத்தில் சாமி வருவார் அவர். ஏழாவது நாள் வந்து தேர் திருவிழா. அது தேர் திருவிழா திருமுடிஞ்ச உடனே கடைசியில் வந்து புஷ்ப பல்லாக்கு திருவிழாவோட இந்த கோயிலில் அந்த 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 திருவிழா வந்து முடிவடையும். ஸோ இது ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். ஸோ இப்போ முதல்ல இந்த ஊர்க்காரங்க மட்டும் தான் வழிபட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. வாரந்தோறும் சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது மக் மக்களுக்கு மேலே வருவாங்க. ஸோ இந்த கிராம மக்களுக்கு வந்து இது ரொம்ப இருக்கிறனால இந்த கிராமமும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த கிராமமாக வளருது நான் நினைக்கிறேன். நான்
இந்த கோயிலுடைய விசேஷ நாள் அப்படின்னா பர்டிகுலரா ஆடி மாசம் மட்டும் தானா இல்லை வேற ஏதாவது?
ஆனி மாதம் பிரம்மோற்சவம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அது இல்லாமல் நரசிம்மருக்கு திருவிழா, நரசிம்மருக்கு அப்புறம் எவ்ரி அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு ஒரு திரு ஆஞ்சநேயருக்கு திருவிழா, அம்மா அமாவாசை அன்னைக்கு ஆஞ்சநேயர் அவரு கொண்டாடுவாங்க. அப்புறம் பௌர்ணமி அன்னைக்கு சாமி வந்து சுற்றி வலம் வரும். ஸோ இந்த மாதிரி வார மாதத்துக்கு ஒரு ஒரு திருவிழா இருக்கும் இங்கே.
இந்த கோயிலோட இடம் வந்து பரப்பளவு வந்து ரொம்ப சின்னதா இருக்கு. ஆனா ஆயிரம் ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையான கோயில். இந்த கோயிலுடைய நிர்வாகம் எப்படி இந்த கோயிலை மெயின்டைன் பண்றாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த கோயில் நல்லா நல்லா தான் மெயின்டைன் பண்ணுறாங்க இவங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த கோயில் இந்த மண்டபம்லாம் கிடையாது. நான் இருக்கும்போது உள்ள அது பிரகாரம் மட்டும் தான் இருந்துச்சு. சுற்றி இந்த மாதிரி மண்டபம்லாம் கட்டினேன். இப்போ அந்த கோயில் நிர்வாகம் நல்லா பண்ணிட்டு மண்டபம்லாம் கட்டிட்டு இருக்காங்க. அது ஊரில் உள்ள மக்களே அவங்க நிர்வாகம் பண்ணிட்டு பண்ணிட்டு இருக்காங்க.
உங்க ஃபேமிலியில மனைவி, உங்க குழந்தைங்க எல்லாருக்குமே லட்சுமி.
ஆமாம், எங்கள் அம்மா அப்பா அவங்க காலத்துலேருந்து எல்லா கோயிலுக்கு வந்துட்டு இருப்பாங்க. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச கோயில், எங்கள் அப்பாவுக்கு பிடிச்ச கோயில். எங்கள் அப்பா பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி கடை வச்சிருக்காங்க. ஸோ அதனால் ப பசங்க எல்லாமே எல்லா பிறந்த நாளும் இங்கே தான் சாமி கும்பிட்டு போவோம். ஸோ நல்ல அனுகூலமான கோயில் கோயில் இது. நல்லா நல்ல கோயில் இது.
இப்போ மக்கள் இந்த கோயிலுக்கு வரணும், நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சுக்க வேண்டிய கோயில் தான் அது. இப்போ பெருமாளை நான் முதல் கடவுளை கொ நினச்சி கொண்டாடுறவங்க வந்து இந்த கோயிலுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப சிறப்பாக இருக்கும் அவங்களுக்கு.
Flix nine <laughs> உங்க கையால ஓபன் பண்ணது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஓ thank you. Flix nine O T T வந்து என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள்.
O T T.
நல்லா வரட்டும், நல்ல படங்கள் வரட்டும், பெரிய லெவலில் வரட்டும், நான் வாழ்த்துறேன்.
Thanks a lot.
Thank you, thank you.
மிக்க நன்றி.